ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் சித்திரை தேர் திருவிழா ரங்கா ரங்கா கோஷத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து சென்ற பக்தர்கள். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோகம் வைகுண்டம் என அனைவராலும் போற்றப்படும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கியது. இதையொட்டி நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபம் வந்தார். பின்னர் காலை ஐந்து முப்பது மணி முதல் காலை ஆறு பதினஞ்சு மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழாவின் இரண்டாம் நாள் மாலை கற்பக விருட்ச வாகனத்திலும், முப்பதாம் தேதி காலை சிம்ம வாகனத்திலும், மாலை யாழை வாகனத்திலும், ஒன்றாம் தேதி காலை இரட்டை பிரம்மை வாகனத்திலும், மாலை கருட வாகனத்திலும், இரண்டாம் தேதி காலை சேஷ வாகனத்திலும், மாலை அனுமந்த வாகனத்திலும், மூன்றாம் தேதி காலை தங்க ஹம்ச வாகனத்திலும், மாலை யான வாகனத்திலும் நம்பெருமாள் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் உலா வந்தார். மேலும் நான்காம் தேதி நெல்லளவு கண்டருளுகிறார். ஐந்தாம் தேதி காலை வெள்ளை குதிரை வாகனத்திலும், மாலை தங்க குதிரை வாகனத்திலும் வீதி உலா வந்தார். இந்நிலையில் இன்று காலை ஐந்து நாற்பத்தைந்து மணி அளவில் நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு சித்திரை வீதியில் உள்ள தேரில் எழுந்தருளி உபநாச்சியார்களுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ரங்கா ரங்கா கோஷத்துடன் திருத்தேரை படம் பிடித்து இழுத்து வந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.